சார், கடைசியாக ஒளிபரப்பான அரசியல் அரட்டையில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஆதவ அர்ஜுனாவும் மாப்பிள்ளை சாரும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. நேற்று நடந்த ஒரு நேர்காணலில் அவங்க மச்சான் வந்து அதே தான் சொல்லியிருக்காரு, நீங்கள் சொன்னது அப்படியே.
என்ன சொல்லியிருக்காருனாங்க சார், திமுகல வந்து ஆதவ் பிளான்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தாரு ஏப்ரல் மாசத்துல திரு Vijay அவர்கள் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு, அதையே மறுபடியும் சொல்லியிருக்காரு சார்.
இந்த தவெக ஆதரவாளர்கள் விஷயம் பேசுகிறோம், அது அவர்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அந்த செய்தியில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன என்பதை பார்க்க வேண்டும். அதை விடுத்து வளர்ந்த அண்ணன் மீது காழ்ப்புணர்ச்சியோடு இவர் ஏதோ சொல்லுகிறார். அவர் தான் ஏற்கனவே வளர்ந்துட்டார், அதுக்கப்புறம் அவரோட வளர்ச்சி பிடிக்கலன்ட்டு என் மேல் குற்றம் சுமத்துவது எப்படி சரியாக இருக்கும்? ஸோ அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ நான் ஏதோ அவரோட வளர்ச்சி பிடிக்காமல் சொல்கிறேன் என்று எடுத்துக்கொண்டால் கூட, சொந்த மைத்துனர் ஏன் இந்த குற்றச்சாட்டை சொல்கிறார்? ஏனென்றால் ஆதவின் தன்மை அப்படிப்பட்டது. அவர் சொல்கிறார், அமாவாசை அமாவாசைன்னு சினிமாலெல்லாம் நான் கேரக்டர் பார்த்துருக்குறேன், ஆனால் அந்த அமாவாசை எங்கள் வீட்டுக்கே மாப்பிள்ளையாக வரும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு ஒரு வார்த்தை அதில் சொல்லுவார்.
நீங்கள் அமைதிப்படை படம் பார்த்துட்டீங்கன்னா எக்ஸாக்டாக தெரியும், சத்யராஜ் உண்மையாக சூப்பராக நடிச்சிருப்பார். ரியல் லைஃப்பில் இப்படி ஒரு கேரக்டர் இருக்க முடியுமான்னு நம்ம ரசித்து பார்த்தோம் ஒரு சின்ன வயசில். அது கடைசியில் எங்கள் ஃபேமிலியில் அப்படி ஒரு கேரக்டர் உருவாகுங்கிறது நான் நினச்சே பார்க்கல, அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து அவங்க ஒரு ஆளுக்காக they will ready to sacrifice anything and everything. So இப்படி ஒரு கேரக்டர் வந்து நம்ம என்றைக்குமே கூட வச்சுருந்தா ஒரு பெரிய ஒரு தவறு.
தங்கச்சி லவ் பண்ணிச்சு, பேக்ரவுண்டு வெரிஃபை பண்ணாமல் பொண்ணு கொடுத்துட்டோம் என்று சொல்கிறார். அந்த நிகழ்ச்சியில் தொழில் காரணமாக சார்ல்ஸ் அதை சொல்லாமல் விட்டிருந்திருக்கலாம். மேற்கு வங்க முதல்வராக இருக்கக்கூடிய செல்வி மம்தா பானர்ஜி அவர்களுக்காக பிரசாந்த் கிஷோர் பணியாற்றினார், நினைவிருக்கிறதா? அப்போது பிரசாந்த் கிஷோரோடு சேர்ந்து மம்தா பானர்ஜியிடம் மேற்கு வங்கத்தில் மட்டும், மேற்கு வங்கம் அதுக்கு பக்கத்தில் வந்து lotteries there, north eastern ஸ்டேட்ஸில் இந்த சிக்கிம் பூட்டான் அங்கெல்லாம் இருக்குல்ல, மேற்கு வங்கத்தில் இருக்கா இல்லையன்றது I'm not sure. அந்த பக்கம் அந்த லாட்ரி பிஸ்னஸ் தொடர்பாக நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்து பண்ணுறோன்னு டீலை போட்டிருக்காங்க தெரியுமா? எப்படி இருக்கும்? பிரசாந்த் கிஷோருக்கு இந்த புத்தி உண்டு. நாளைக்கு தெரிஞ்சிடும் ஒரு கதை என்ன ஆகுதுன்னு. இவ்வளோ ரூபா செலவு பண்ணுறாரு, என்ன வெறும் வியூக வகுப்பு பண்ணி தான் இவ்வளோ துட்டு வந்துச்சா? Tamil Nadu டில் 21 தேர்தலுக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை செய்து கொண்டிருந்த போதே மும்பையில் உள்ள தொழிலதிபர்களிடம் Tamil Nadu டில் எந்த டெண்டர் வேணாலும் நான் உங்களுக்கு வாங்கி தரேன், எனக்கு இப்போ பணம் கொடுன்னு அப்போ டீல் போட்டு பேசியிருக்காரு. மாப்பிள்ளை சாருக்கு இந்த விவரம் தெரிந்து நீங்கள் நேரடியாக என்ன அணுகுங்க, நான் தான் இதுக்குன்னே இருக்கிறேன் இந்த குடும்பத்தில், அவன்கிட்டலாம் பேசாதீங்கன்னு அப்போயே விரட்டி விட்டாங்க. பிரசாந்த் கிஷோருக்கு தான் வேலை. இந்த வியூக வகுப்பாளர் என்று செல்பவர்கள் எல்லோருமே இந்த வேலைகளை தான் செய்கிறார்கள். சுனில் கனுகுலு இந்த வேலை தான். ஜான் ஆரோக்கியசாமியால் பண்ண முடியல, சரி Vijay சிஎம் ஆக்கிட்டு நம்ம பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. சரியா? அப்போதே போய் மேற்கு வங்கத்தில் எங்கள் மாமாவுக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் பண்ணுற தொழிலன்ட்டு பிகேவோட சேர்ந்து வெஸ்ட் பெங்காலில் டீல் போட்டப்போ அந்த அம்மா மாட்டின்ட்டே சொல்லிட்டான்.
அதான் சார் அந்த interview ல சொல்றாருங்க சார், திரு ஆதவ் வந்து எங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கும் எங்க அப்பாவுக்கும் உள்ள பிரச்சனை வந்தது. அதே மாதிரி திமுகவுக்கு போனதுக்கு அப்புறம் சன்னுக்கும் சன்னின்லாக்கும் நடுவுல பிரச்சனை வந்தது, பிசிகேல பிரச்சனை வந்தது, இப்ப தாவேக்காலே அதை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
சரிதா? ஸோ நான் வந்து அவர் மீது எதுவும் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்லவில்லை. இதுதான் ஸ்டைலு, அதோட வேலையே இதுதான். அந்த வீட்டில் பொண்ணு எடுத்துருக்கிறியே, உன் மச்சனன் தானே, மகனுக்கு செய்வாரா மருமகனுக்கு செய்வாரா அவர்? அப்பா அங்கே போய் மகனை ஓரம் கட்டிட்டு அந்த பிஸ்னஸையே டேக் ஓவர் சார்ல்ஸோட ரியல் கிரீவன்ஸ் என்னன்னா, அவர் தந்தையின் பல ஆயிரம் கோடி ரூபாய் சாம்ராஜ்யத்தை மொத்தமாக ஆட்டையை போட வேண்டும் என்று ஆதவ் விரும்புகிறார். இதுதான் பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை இதுதான். இவருக்கு ஆதவுக்கு தெரியாத விஷயங்கள் உலகத்தில் எதுவுமே இல்லை என்று அவரே சொல்லிக் கொள்கிறார். நான் ஒரு நடமாடும் விக்கிபீடியா, 6 அடி இருக்கேன் பாருங்க, மொத்த அறிவு உள்ள அடங்கிடுச்சுன்னு சொல்லி இவராக நினச்சிக்கிறார். மேடெல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள், அதை வச்சு ஓரளவுக்கு அவரோட கேரக்டர் என்னன்றதை அனுமானம் செய்ய முடியும். அவங்க மாமனார்கிட்டே போய் சார்ல்ஸுக்கு ஒன்றும் தெரியல, எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க, எப்படி பொண்ணு அவசரப்பட்டு லவ் பண்ணிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க, நீ யாருன்னு தெரியாது அவங்களுக்கு. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ஆதவுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பதிவிட்டிருந்தார் சார்ல்ஸு. அதில் ஓப்பனாகவே எழுதிட்டார், ஞாபகம் இருக்கா? ரொம்ப மோசமாக எழுதியிருந்தாருன்னா அது மச்சனை பற்றி இப்படி எழுதுறா இருந்தாலும் நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஓப்பனாகவே எழுதிட்டார். கிட்டத்தட்ட அவரை வந்து ஒரு கோல்ட் டிகர்னு சொல்கிறார் சார்ல்ஸ். மார்ட்டினும் இவரை கோல்ட் டிகர் என்று தான் பார்க்கிறார். ஏதாவது பற்றாக்குறை என்றால் உடனடியாக மார்ட்டினுக்கு அழைப்பு எங்கிருந்து வரும் என்றால் மகளிடமிருந்து வரும். டாடி பொண்ணு கேட்கும்போது என்ன பண்ண முடியும்? இப்படி தான் வண்டியே ஓடுது. நான் 2 நாட்களுக்கு முன்னாடி நிகழ்ச்சியில் நான் பேசினேன். பணம் வச்சுருக்கன்றதை தாண்டி ஆதவுக்கு என்ன குவாலிஃபிகேஷனு? அந்த அண்ணா சாலையில் இந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அலுவலகம் இருக்கே, இந்த ஒரு இதில் வார் ரூம்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோலாம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. யார் ஆபீஸ் அது? யார் ஆபீஸு? Martin office. என்ன இருக்குது உங்களுக்குன்னு? ஸோ நான் சொன்னது பூரா உறுதிப்படுதா? இப்படி இருக்கக்கூடிய ஆள் யாருக்குப்பா லாயலாக இருப்பார்? சொல்லு பிரசாத்.
ஏற்கனவே 2 கட்சிக்கு லாயலா இல்லை.
ஆமாம்,
அவர் அவருக்கு தான் லாயலா இருப்பாருன்னு சார்ல்ஸ் சொல்றாரு.
கரெக்டு தானே? 30 வருஷமாக கஷ்டப்பட்டு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறும் அளவுக்கு இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தனது வியர்வையாலும் உழைப்பாலும் திருமாவளவன் உருவாக்கி ஒரு நிலைக்கு வைத்திருக்கிறார். 2 மாநாடுக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டேன்றதுனால மொத்த கட்சி உன்கிட்ட கொடுக்கணுன்ட்டு நீ ட்ரை பண்ணுறிய, நீ எப்படிப்பட்ட ஆளாக இருப்ப? நீ என்ன தலித் போராளியா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சவரா நீ? அந்த கட்சி போய் மொத்த கட்சி என்கிட்ட கொடுன்னு சொன்னா விட்டுருவார் திரும்ப. இதே போல தான் திமுக இல்லை. அது என்ன பிகே அங்கே அவர் பண்ணுறது? நம்ம பண்ணுவோம், இன்ன ஹவுஸில் ஒரு நிறுவனத்தை பண்ணுவோம் அப்படின்னா பேனா நிறுவனம் உருவாக்குறது. இதை வச்சு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னா ஒரு மாப்பிள்ளை எப்படிப்பட்ட கேடி, பார்த்ததெல்லாம் போ தம்பி போ தம்பின்ட்டார். ஸோ நான் சொன்னதையெல்லாம் சார்ல்ஸ் என்டார்ஸ் பண்ணியிருக்கிறாரு என்று தான் நான் புரிந்து கொள்ள.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு தவெக வரும்னு நினைச்சாங்க. அவங்க வந்து முதல்வர் வேட்பாளர் திரு Vijay அப்படின்றதுல ரொம்ப கிளியரா இருக்கிறதுனால அதிமுகல இருந்து பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, ஓபிஎஸ், தினகரன், அவங்களெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு bjp சொல்லியிருக்காங்களாம். ஸோ bjp கிட்ட வந்து திரு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம், அவங்க தனி சின்னத்துல நின்னாங்கன்னா நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான செய்தி வந்திருக்கு சார்.
அதுதான் செய்தி. ஆனால் அந்த செய்தியில் சரியாக அது வடிவமைக்கப்படவில்லை என்று நினைக்கிறேன். நான் சேர்த்துக்க முடியாது, வேணால் நீங்கள் சேர்த்துங்கன்றது தான் மீனிங் இந்த செய்தி. புரியுதா? இங்கே சேர்த்து ரெட்டலையில் அவங்கள நிற்க வைக்கிற பேச்செல்லாம் இனிமேல் பேசாதீங்க. நீங்கள் சேர்த்து வேணால் தாமரை சின்னத்தில் நிற்க வச்சுங்க, எனக்கு தான் வந்துச்சு. இல்லை தீப்பெட்டி சின்னம், தீக்குச்சி சின்னம், ஏதாவது ஒரு சின்னத்தில் நிற்க வச்சுங்க, இங்கே வராதிங்க. என்டிஏன்னு நான் ஒதுக்கிடுறேன் bjp கோட்டா, அதில் you allot any seat என்று தான் அந்த செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். பட் இன்னைக்கு தினமலரில் வந்திருக்கக்கூடிய இன்னொரு செய்தி, வைத்தியலிங்கத்தை கட்சியில் சேர்த்து கொள்வதற்கு கிரீன் சிக்னல் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. திரு வைத்தியலிங்கம் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் அந்த செய்தி கூறுகிறது. நானும் விசாரித்தேன். திரு வைத்தியலிங்கம் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருக்கிறார். பொது நிகழ்ச்சிகளில் எங்கேயும் அவர் கலந்து கொள்வதில்லை. திரு வைத்தியலிங்கம் அவர்கள் கடந்த காலங்களில் திரு பழனிசாமியை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். ரொம்ப, ஏன்னா இவரோட ஜூனியரு கான்டெம்பரரி, ஓகேவா, என் கூட இருந்தாலும் சிஎம் ஆயிட்டாரு அப்படின்ட்டு அவர் அதை பிடிச்சிக்கிட்டு ஒரு வைத்தியலிங்கம் கடுமையாக பேசியிருக்கிறாரு. அதன் காரணமாக பழனிசாமி என்ன செய்கிறாருன்னா, உன்னை காலி பண்ணி காட்டுறேன் பாருன்ட்டு அவருக்கு எதிராக ஒரத்தநாடு பகுதியில் சேகர் என்ற அதிமுக நிர்வாகி ஒருவரை மாவட்ட செயலாளராக்கி வளர்த்து, அவர் இப்போது ஒரத்தநாட்டில் கேண்டிடேட், அவருக்கு தான் சீட்டு கொடுக்கணும், அவரை வளர்த்து விட்றாரு. வைத்தியலிங்கத்தை சேர்த்துக்கிறதுக்கு அண்ட் ஏதோ துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கறதுக்கு ரெடின்ற மாதிரிலாம் வந்திருக்கு. இப்போ வைத்தியலிங்கத்தை சேர்த்தா அவரை எங்கே அக்கமடேட் பண்ணுவீங்க? துணை பொதுச் செயலாளர்லாம் கொடுக்க முடியாது. காலங்காலமாக இங்கே இருக்கிற நானும் துணை பொதுச் செயலாளர், நேற்று வரைக்கும் எடப்பாடி திட்டிகிட்டு இருந்தாலும் துணை பொதுச் செயலாளர்னு அண்ணன் முனுசாமி அண்ணன் கோச்சிக்க மாட்டார். இன்னொன்று வந்தவொடனே தூக்கி எப்படி துணை பொதுச் செயலாளர் எப்படி கொடுக்க முடியும்? இன்னொன்று நீங்கள் வந்து தான் முன்னாடியே வந்திருக்கணும் இல்லையா? தர்மயுத்தம் முடிந்து இணைந்த போதே நீங்கள் வந்திருக்க வேண்டும். நீங்கள் அதுக்கப்புறம் போய் ஓபிஎஸ் கூட நேற்று வரைக்கும் ஓபிஎஸ் கூட தானே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ நான் விசாரித்த வரையில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் அரசியலிருந்தே ஒதுங்குவதாக எனக்கு தகவல்கள் வந்திருக்கின்றன. என்ன காரணம் என்றால், அவர் ஒரு பையங்க எல்லாம் சேர்ந்து இந்த இன்ஃபோசிஸோ ஏதோ ஒரு நிறுவனத்துக்கிட்ட காக்னிசன்ட்கிட்டேருந்து பெரிய அமௌண்ட் ஒன்று வாங்கி அமலாக்கத்துறை வழக்கில் சிக்கி கொண்டிருக்கிறார். So normally the deal will be like this. நம்ம நான் ஒதுங்குறோம், விட்டுருங்க, கைது இது பண்ணாதீங்க, விடுங்க. உடல் தளர்ச்சியாக இருக்குல்ல, பலவீனமாக இருக்கிறார்கள். அதனால தான் தகவல். So he'll not be active neither with OPS camp nor with EPS கேம்ப்ன்றது தான் தகவல்.
சார், நீங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தீங்க இந்த மாதிரி Annamalai தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு அப்படி இப்படின்னு. நேற்று ஒரு லெட்டர் பேடில் ஒன்று பார்த்துருந்தேன், Annamalai அன்பு கூட்டம் அப்படின்னு சமூக சேவை ஒன்று அமைப்பு ஒன்று தொடங்கியிருக்காங்க. மாவட்ட செயலாளராக நியமிச்சிருக்காங்க சார், பார்த்தீங்களா?
பார்த்தேன் நான். அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிற ஐடியாவில் தான் இருக்கிறாருன்றதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போவும் நான் என்னோடய செய்தியில் உறுதியாக இருக்கேன். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த Annamalai யோட அந்த LM14 project பார்த்தீங்களா? வீடு வாங்கிக்கிறீங்களா?
9 கோடி ரூபாய்.
9 கோடி தான் வாங்கிக்கிறீங்களா? மொத்தம் வந்து ஒரு 2500 கோடி வருது. 9 கோடினா கிட்டத்தட்ட 200 சொச்சம் வீடுகள். இப்போ அந்த வீடுகளோட மொத்த பரப்பளவு எவ்வளவு என்று கணக்கு போட்டு பார்த்தபோது வில்லா ஹவுசஸ் எல்லாம் மொத்தம் 65 ஏக்கர். சரிங்களா? கர்நாடகாவில் பெங்களூருக்கு அருகே ஒரு ஏக்கரு 5 கோடின்னு ரஃப்பாக வச்சுக்கிட்டா கூட 65 ஏக்கருன்றது ஒரு 300-350 கோடி வருமா? இப்போ நீங்கள் லேண்ட் ஓனர், நான் டெவலப்பர், சரியா?
ஜேவி போடுறோம் ரெண்டு பேரும். 65 ஏக்கரும் நீங்கள் தான் வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட்டு இது வந்து பல பேர் வைத்திருக்கலாம், அப்படி இல்லை என்றால் ஒருவரிடமே இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். உங்கள்கிட்ட இருக்குது 350 கோடி அந்த லேண்ட் வேல்யூ. எவ்வளோ தரணும் நான் ஜேவிக்கு வரும்போது?
ஜேவிக்கு வரும்போதா
நீங்கள் எனக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்தா தான் நான் அதை வச்சு டெவலப் பண்ண முடியும் இல்லையா? உங்கள் லேண்டில் டெவலப் பண்ணுறதுக்கான
பாதி காசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
10%ன்னு வச்சுக்குவோம். பாதி காசுக்கெலாம் போகல நான், 10% வச்சுக்குவோம். 30 கோடி ஆச்சா? மொத்தம் 3 பேர் அதில் டைரக்டரா. Annamalai, இந்த கிரண் என்ற இன்னொருவர், அவர் Annamalai யோட பிஏ, அவர்கிட்ட காசு இல்லை எனக்கு தெரியும். அண்ட் அவரோட மைத்துனர் அகிலாவின் தம்பி. சரியா? உங்களுக்கு தான் வருமானமே இல்லைன்றீங்களே, 30 கோடி எங்கேருந்து வந்துச்சு? இது ஒரு புறம். அப்போது இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு ஜேவி போட்டு பண்ணுறதுக்கு மினிமம் எவ்வளோமா செலவாயிருக்கும் சொல்லுங்கம்மா. நீங்கள் சொன்னீங்க இந்த ஒரு ப்ராஜெக்டில் பிரிகேடு ஏமா லோன் வாங்குதுன்னு கேட்டேன், அப்புறம் எப்படிங்க பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்க. போன வாரம் கம்பெனி சரி நம்ம கம்பெனி எடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் போய் நீங்கள் ஒரு 10 கோடி லோன் கேட்டால் கொடுப்பாங்களா? ஏன் கொடுக்க மாட்டாங்க?
3 வருஷம் ஐடி பே பண்ணியிருக்கணும்.
ஆகஸ்ட் இன்னும் 3 மாதம் கூட முடியல. ஆகஸ்ட் 22ஆம் தேதி பதிவு பண்ண ஒரு நிறுவனத்துக்கு யார் லோன் கொடுப்பா சொல்லுங்கம்மா?
யாருமே கொடுக்க மாட்டாங்க.
அப்போ எந்த காசை வச்சு இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? இது ஒரு புறம். மாலதிக்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு வச்சுக்கோ, நல்ல ஒரு வில்லா ஹவுஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, ரைட்டா? ஜெயபிரகாஷ் பில்டர்ஸ்னு ஒரு புது கம்பெனி ஆரம்பித்து 3 மாதம் ஆகுது, ஓகேவா? அவர் வந்து இந்த மாதிரி நான் 10 கோடியில் வீடு கட்டி தரேன்ட்டு ஒரு ப்ரோச்சர் காட்டுறாரு. கொடுப்பீங்களா? இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? ஏன் நீங்கள் தான் நிறைய பணம் வச்சுருக்கீங்கம்மா, ஏன் பண்ண மாட்டீங்க?
இருந்தாலும் 10 கோடின்றது பெரிய அமௌண்ட்டு.
சரி,
ரிஸ்க் அனலைஸ் பண்ணுவேன்.
ம்
இப்போ வந்து ஒரு ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்க பில்டர்ஸ்னால் ஓகே.
ம் ஏம்மா அந்த பேரே நல்லா இருக்குது, LM14.
நான் 3 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க, எந்த கான்ஃபிடென்ட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்?
ஆ இப்போ படம்லாம் நல்லா காட்டுறாங்களே.
இதில் நான் வேற சார் ஓவர் திங்கர்.
எல்லாருமே ஓவர் திங்கர் தான், துட்டை தூக்கி சும்மாலாம் போட்டுற மாட்டாங்க. இப்போது ஜெயபிரகாஷ் ரியல் எஸ்டேட் நிறுவனம் அப்படின்ட்டு தொடங்கி இந்த மாதிரி 9 கோடிக்கு வீடு கட்டுறேன்னு சொன்னால், ஏன்ப்பா இதுக்கு முன்னாடி எத்தனை வீடுப்பா கட்டியிருக்க கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
கேட்பா.
முன்ன பின்ன வீடு கட்டிருக்கியா நீ? சரி, என்னப்பா படிச்சிருக்கிற? நான் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர், IIM. ஏன்பா சிவில் படிச்சிருக்கிறியா கேட்பாங்களா? இது எல்லாவற்றையும் விட நீ சிவிலில் PhDயே பண்ணிவிடு, இல்லைன்னா பிஆர்க்கு எம்ஆர்க்கெலாம் முடிச்சிரு, அதெல்லாம் இருக்கட்டும். எத்தனை வீடு கட்டியிருக்கிற இது வரைக்கும்? இப்போ ஒரு L&T நிறுவனம் அந்த ப்ராஜெக்டை போடுதுன்னா, ஏன்பா பெரிய பெரிய பாலங்கள்லாம் கட்டிக்கிறாங்கப்பா, அவங்க நல்லா கட்டுவாங்கப்பா. இந்த நேற்று ஒன்று சொன்னேனே ஜெயக்குமார், அப்பா அவங்க இவ்வளோ கட்டிருக்காங்கப்பா. யார் யா நீ LM14?
நம்ம சொல்லி சொல்லி தான் விளம்பரம் ஆகுது.
மூடிடலாம், பேசாமல் இருங்க. நீங்கள் இப்போ எதுக்கு இவ்வளோ தூரம் பேசினுக்கிறேன் நான்? நீங்கள் எந்த கட்சியில் இருந்தீங்க? Annamalai BJP.
Vijay.
22/8/2025 அன்று ஒரு கம்பெனி தொடங்கப்படுகிறது. தொடங்கின உடனேயே வந்து 65 ஏக்கர் உங்கள் கைக்கு லேண்டு வருது. மாலதி, இந்த 65 ஏக்கரில் 280 வீடுகளை கட்ட வேண்டும் என்றால் எத்தனை அனுமதிகளை வாங்க வேண்டும், எத்தனை அமைப்புகளிலிருந்து அனுமதி வாங்க வேண்டும்?
இருக்கா? குறைஞ்சது எவ்வளோ நாளும் ஆகும் கம்பெனி ஆரம்பித்து லேண்டு உங்கள் கைக்கு வந்து?
1 இயர்.
3 மாதத்துக்குள்ளே நீங்கள் எல்லா அப்ரூவலையும் வாங்கி ப்ராஜெக்ட்டுக்கு டிசைன் எல்லாம் போடுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு அரசாங்கத்தில் பெரிய அளவில் கான்ட்ராக்ட் வேணும் இல்லையா? அங்கே நடக்கிறது காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. உங்களுக்கு ஏங்க அந்த கவர்மெண்ட் உதவி செய்யுது?
அவங்க ஐபிஎஸ் இல்லை சார் அவரு.
இருக்கட்டும், bjp ஐபிஎஸ்ஸா காங்கிரஸ் ஐபிஎஸ்ஸா?
முன்னாள் ஐபிஎஸ்.
இருக்கட்டும், bjp யில் தானே இருக்கார். அவரோட கர்நாடகாவில் அவரோட நெருக்கமான நண்பர் யார்?
பிஎல் சந்தோஷ்.
தேஜஸ்வி சூர்யா. அவங்களுக்கு bjp யை ஒழிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற சித்தராமையா உதவுவாரா? ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கூட்டம் நடத்த அனுமதி தர மாட்டேன்னு சொல்கிற மல்லிகார்ஜுன கார்கேவோட மகன் பிரியங்க் கார்கே உதவுவாரா? டிகே சிவகுமார் உதவுவாரா? யார் உதவுவார்? யாரால் உதவ முடியும்?
காங்கிரஸா?
காங்கிரஸால் மட்டும்தானே உதவ முடியும். இப்போ adviser to government of Karnataka நினைத்தால் உதவ முடியுமா? சொல்லுப்பா. அரசாங்கத்தோட official adviser to government of Karnataka அவர் நினச்சா உதவ முடியுமா?
முடியும்.
யார் அட்வைசர் டு கர்நாடகா? சுனில் கனுகுலு.
அப்படியா?
அப்படித்தான் சுனில் கனுகுலுவின் சிறப்பம்சத்தை சொல்கிறேன். எடியூரப்பா முதலமைச்சராக இருக்கும் போதும் அவர் adviser to government of Karnataka. Siddaramaiah முதலமைச்சராக இருக்கும் போதும் அவர் adviser to government of Karnataka. Sunil இப்போது துணை முதல்வருக்காகவும் வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர். அப்போ Annamalai என்னதான் பண்ணினுக்கிறாரு? 20 லட்ச ரூபா இல்லாமல் தானேப்பா பிரதமர் வேலை வாய்ப்பு திட்டத்தில் கடன் வாங்குறேன்னா நீ தானேப்பா சொன்ன, நான் சொல்லப்பா. வாட்ச் வாங்க கூட காசு இல்லை, என் ஃப்ரெண்டு சேரலாதை வாங்கி கொடுத்த வாட்சு இம்போர்ட்டடு, நீ தானே சொன்ன. சோத்துக்கே வழியில் ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்கிறாங்க, நீங்கள் தானே சார் சொன்னீங்க. சார் எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ஸ் என்ன சார் 3000 கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க சாதாரணமாக? ஒரு சாதாரணமாக அப்ரூவல் வாங்குறீங்க. தினமலரில் இன்னொரு செய்தி வந்துருந்துச்சு. இப்போது ஒரு பிளாட் இருக்குது, ஒரு 60க்கு 40 ஒரு பிளாட் இருக்குது. இதில் அந்த 60க்கு 40 பிளாட்டு ரெண்டாக பிரிக்கப்பட்டு ஃப்ரண்ட்டில் ஒருத்தர் வீடு வச்சுருக்காரு, பின்னாடி ஒரு வீடு இருக்குது. பின்னாடி இருக்கிற வீடு இடிச்சிட்டு கட்டலான்னு முடிவு பண்ணுறீங்க, சரியா? இப்போ இதுக்கு போய் இந்த மாதிரி இடிச்சிட்டு நாங்கள் கட்டணுங்கன்னு சொன்னால் முன்னாடி இருக்கிற அவர்கிட்ட போய் பர்மிஷன் என்ஓசி வாங்கிட்டு வந்துறாங்களாம். ஐயோ, அவர்கிட்ட எதுக்கு என்ஓசினா அவர் பாதை விடணும்னு. எங்க அது காமனுங்க, அவர்கிட்ட நீ என்ஓசி வாங்கிட்டு அப்போ தான் கொடுப்போம். சரி, அந்த மாதிரி வாங்கணும்னு விதியில் எங்கெங்கே இருக்குன்னா இல்லைனாலும் பரவாயில்ல, நீ போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்க. ஒரு சாதாரண ஒரு கிரவுண்டு அடுத்த ப்ராப்பர்ட்டி 65 ஏக்கரில் ஃபஸ்ட்டு அந்த 65 ஏக்கரை லே அவுட்டாக போட்டு சாலையை பிரித்து பாதாள சாக்கடைக்கு எல்லா இணைப்புகளை அனுமதி வாங்கி காமன் ஸ்பேஸை லோக்கல் பஞ்சாயத்துக்கு டொனேஷன் கொடுத்து அது பதிவாகி சுற்றுச்சூழல் அனுமதி, இந்த அனுமதி, அந்த அனுமதினா வாங்குறதுக்கு ஒரு 1.5 வருஷம் ஆகிடும். பிரிகேடே கிட்டத்தட்ட இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே 9 மாதம் 8 மாதம் ஆச்சு இல்லை. எப்படி சார் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க? இப்போ தானே சார் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி தானே சார் சொன்னீங்க நீங்கள். நான் இயற்கை விவசாயம் பண்ண போகிறேங்கண்ணா, என்னங்கண்ணா ஏன் எதுக்குண்ணா அவ்வளோ காசு? நம்மளெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது. திரு முருகன் அவர்கள் தமிழக பாஜக தலைவராக இருந்தார். அவரை மாற்றிவிட்டு தான் Annamalai யை நியமிக்கிறார்கள். முருகனை மாற்றினோடனே அவர் அமைச்சராக்குனாங்க, ஞாபகம் இருக்கா? 24 bjp மூன்றாவது முறை bjp பொறுப்பேற்றதும் நீலகிரி தொகுதியில் தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை என்று முருகனை அமைச்சராக்கினார்களா? ஏன் Annamalai எந்த பதவியும் கொடுக்காம போய் கோவாவில் நீச்சல் அடிச்சுன்னு கட்டன்னு எதுக்கு விட்டுட்டு இருக்காங்க தெரியுதா? இந்த LM14 எல்லா விவரங்களும் அவர்களுக்கு தெரியும். இந்த ஸ்கீமு முழுக்க முழுக்க மணி லாண்ட்ரிங் ஸ்கீம். எங்கேருந்து போய் நீங்கள் இவ்வளோ இதெல்லாம் வாங்குவீங்க? புரியுதா உங்களுக்கு? இப்போ வீடு கட்ட இவ்வளோ இவர் அட்வான்ஸ் கொடுத்தாரு, அவர் அட்வான்ஸ் கொடுத்தாரு, நீங்கள் அக்கௌண்ட்டில் ஏற்றின்னு இருக்கலாமா? மாப்பிள்ளை சார் கொடுத்த துட்டு அங்கே தான் வாஷ் பண்ணுங்கிறாங்க கர்நாடகாவில். இங்கே வாஷ் பண்ணால் கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு அங்கே வாஷ் பண்ணால் மட்டும் கண்டுபிடிக்க மாட்டாங்களா? மாட்டிங்களா நீங்கள்?